அடுத்து புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார்.
சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று அரசை வலியுறுத்தி நடைபெறுகின்ற தொடர் முழக்க போராட்டத்தின் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி அவர்களே, இன்றைக்கு சமூக நீதி பேரவையாக அனைத்து சாதிகளும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். ஆனால் அன்றையிலிருந்து இன்று வரை மாவட்டங்களிலே அதிகமாக எங்களுக்குள் எந்த விதமான உரசல்களும் ஏற்பட்டது இல்லை. அப்படியும் இருந்தால் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இன்றைக்கு சொல்லுகின்றார் இந்த கருத்தை நாங்கள் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டோம். எங்களுக்குள் எந்த விதமான கருத்து வேற்றுமை இல்லை. அப்படியே அங்கொன்றும் இங்கொன்றுமாக உரசல் இருந்தால் உடனடியாக அந்தந்த நிர்வாக இடத்தில் பேசி அதை சமரசமாக நாங்கள் முடித்து வைக்கின்ற வேலைதான் இன்று வரையில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு முறைகள் நான் அண்ணன் ஜி கே அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன், அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன். அதே போல் முன்னாள் அம்பத்தூருடைய சேர்மனாக இருந்த அண்ணன் சேகர் அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன். ஆக எந்தெந்த பகுதிகளிலே இது போன்ற சின்ன ஆரம்பத்திலேயே அதை பிடுங்கிவிட வேண்டும் என்ற நினைப்பவர்கள் நாங்களும் இங்கே மேடையில் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியும். ஆகவே வட மாவட்டங்களிலே எங்களுக்குள் இதுவரை எந்த விதமான உரசல்களும் வந்ததில்லை. ஏன் என்று சொன்னால் சமூக நீதியை கடைபிடிக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், அந்த தீயை ஏற்ற வேண்டும் என்று நினைத்தவர்கள் இந்த இரண்டு இரண்டு பெரும் சாதிகளுக்கு சொந்தக்காரர்கள்.